லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில்
நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் கனமழையால் 10,000 ஏக்கர் சம்பா சாகுபடி நீரில் மூழ்கி சேதமடைந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலச்சந்தர் வழங்க கேட்கலாம். பாலச்சந்தர் வணக்கம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் டிட்வா புயலின் தாக்கத்தின் காரணமாக 10,000 ஏக்கர் சம்பா சாகுபடி நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள், இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மோகன். வேதாரண்யம் பகுதியில் கடந்த 3 நாட்களாக பெய்த கனமழையால் 10,000 ஏக்கர் சம்பா சாகுபடி நீரில் மூழ்கி பாதிப்படைந்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. வேதாரண்யம் பகுதியில் கருமேகங்கள் சூழ்ந்து தரைக்காற்றுடன் தலைஞாயிறு முதல் வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையினால் வேதாரண்யத்தில் 25 சென்டிமீட்டர் மழையும், கோடியக்கரையில் 35 சென்டிமீட்டர் மழையும், தலைஞாயிறில் 21 சென்டிமீட்டரும் 3 நாட்களில் பெய்துள்ளது. கனமழையால் தலைஞாயிறு, கரியாப்பட்டினம், வாய்மேடு, அண்டர்காடு, நாகக்குடையான், பிராந்தியங்கரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் பயிரிடப்பட்டிருக்கும் சம்பா நெற்பயிர்கள் 3 அடி முதல் 4 அடி வரை மழைநீர் தேங்கி மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளது. மழைநீரில் மூழ்கிய வயல்களில் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் வேதாரண்யம் பகுதியில் நேரடி நெல் விதைப்பு செய்து 50 நாள் முதல் 60 நாள் ஆன நெற்பயிர்கள் சுமார் 10,000 ஏக்கர் நீரில் மூழ்கியுள்ளது. மேலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதால் சம்பா நெற்பயிர்கள் முற்றிலும் பாதிக்கக்கூடிய நிலையில் ஏற்பட்டுள்ளது. சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். சுமார் 30,000 செலவு செய்து நேரடி நெல் விதைப்பு செய்த சம்பா நெற்பயிர்களை மாவட்ட நிர்வாகம் பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பாலச்சந்தர்.